அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஓரிரு தினங்களில் ஏப்ரல் மாதம் பிறக்க போகுது. ஆங்கில வருடத்தினுடைய 4வது மாதம் அப்படின்னு சொன்னால் அது ஏப்ரல் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதத்திற்கு இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி போன்ற விசேஷங்கள் தினைந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான நிலையை ஏற்படுத்த போகிறதா, வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, இப்படி அனைத்து விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமக் சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணிவிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் உங்களுக்கு உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். திறமையான பேச்சின் மூலமாக காரியங்களை சாதித்தும் கொள்வீங்க. எதிர்த்து உங்களை செயல்பட்டவங்க மீது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை விட்டு விலகி செல்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. இது நாள் வரைக்கும் பல பேர் மறைமுகமாகவோ இல்லை நேரடியாகவோ உங்களை எதிர்த்து செயல்பட்டிருப்பாங்க. அவங்க அனைவருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதம் தொடங்கியதில் இருந்தே உங்களை விட்டு சென்று விடுவாங்க. அவர்களால் இனி எந்தவித பிரச்சனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்பட போகிறது கிடையாது. அதே போல் தெய்வ பிரார்த்தனைக்கு மனதுக்கு நிம்மதியும் ஆறுதலையும் தரக்கூடிய வகையில் அமைய பெறுங்க. பண வரத்து இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசாங்க காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா லாபகரமாக நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில் விரிவாக்கம் தொடர்பான திட்டங்கள் செயல்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வீங்க. பழைய பாக்குகள் வசூலாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வேலை பளு குறைந்து உற்சாகமாக காணப்படுவாங்க. எடுத்த காரியம் வெற்றி பெறுவதால் மேலதிகாரிகளிடம் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை நீங்குங்க. பிள்ளைகள் மூலமாக மன மகிழ்ச்சி கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பெண்களுக்கு வாக்குவன்மையான காரியங்கள் வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்குங்க. கலைத்துறையினருக்கு குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலை காணப்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். எதையுமே செய்யும் பொழுது கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடின உழைப்பும் நேர்மையான போக்கும் உங்களை காக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மனசஞ்சாரம் நீங்க ஆரம்பிச்சிடும். நிம்மதி உண்டாக பெறும். பெற்றோர் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாய்மாமனிடம் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டியதாக இருக்குங்க. வேலையில் கவனமுடன் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன விஷயம் கூட வேலையில் நீங்கள் கவன சிதறல் மூலமாக செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்திடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வேலையில் கவனத்தை சிதற விடாமல் பணிகளை செய்து முடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து வித நன்மைகளையும் தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்தை காண்பாங்க. இதுவரைக்கும் தொந்தரவு கொடுத்து வந்த நோய் உங்களை விட்டு விலகுங்க. ஆனால் ஏற்பட்ட மனபாரம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது அப்பப்போ உங்களுக்கு வந்து வந்து தொல்லையும் கொடுக்கலாம். மனபாரம் அப்படிங்கிறது, மனக்குழப்பம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வப்போது ஏற்பட்டு உங்களுக்கு தொல்லை கொடுக்கும். இந்த மாதிரியான நேரங்களில் உங்களுடைய மனதை நீங்கள் ரொம்ப ரொம்ப அமைதியாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அந்த மாதிரியான நேரங்களில் ஓம் நம சிவாயா, ஸ்ரீராம ஜெயம் போன்ற மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலமாக உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கும். மன அமைதி கிடைக்கப்பெறும். வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதாக வெல்ல முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வரக்கூடிய உபரி வருவாயால் கடன்கள் அடைபடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. தொழிலதிபர்கள் எதிர்பார்த்தபடி வரவுகள் வந்து சேருங்க. அதே மாதிரி இந்த ஏப்ரல் மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கை கொடுக்க ஆரம்பிக்கும். தொழிலதிபர்கள் பங்குதாரர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மனைவி வழியில் வர வேண்டிய சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் எந்த கொள்முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகுங்க. போட்டியாளர்களும் விலகி செல்வாங்க. அதே மாதிரி இந்த ஏப்ரல் மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்குரிய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குங்க. உங்களுக்கான வசதி வாய்ப்பும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் வீண் செலவுகள் உண்டாகும். மனதுக்கு பிடிக்காத இடத்திற்கு சென்று வர வேண்டியும் இருக்கலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் ஓரளவிற்கு சாதகமாக நடந்து முடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. எதிலையுமே அவசரப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏற்கனவே செய்த திறமையான பணிகளுக்கு உரிய நற்பலன்களை கண்டிப்பாக பெறுவாங்க.
மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களிடம் தன்மையாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தகப்பனாருடன் வீண் தகராறு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேசி செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. குழந்தைகளுடன் நிதானமாக பேசி அவர்களுக்கு எதையுமே புரிய வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர்களது முன்னேற்றத்திற்காக பாடுபடுவீங்க. பெண்களுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாக பெறும். பயணங்களில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய பயம் நீங்க பெறுங்க. குழப்பம் இல்லாத தெளிவான மனதுடன் பாடங்களை படித்து நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் கலைத்துறையினருக்கு உங்கள் கௌரவம் சற்று அதிகரித்து காணப்படுங்க. விரும்பிய பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அதே போல் கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கைக்கு வந்து கிடைச்சிடும். அலட்சிய போக்க கைவிடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினருக்கு பணப்புழக்கம் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றிகரமாகவே முடியுங்க. மதிப்பு மரியாதை சிறப்படையும் அப்படின்னு கூட சொல்லலாம். செல்வாக்கு ஓங்க ஆரம்பிச்சிடும். நட்பு வட்டாரத்தில் குதூகலம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த ஏப்ரல் மாதமானது குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். மற்றவர்கள் மூலமாக உதவி கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவி கிடையில இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறும். அதே போல இந்த மாதத்துல வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சந்தோஷம் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை, சின்ன சின்ன சண்டை சச்சரவு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை மிதுன ராசி அன்பர்கள் சந்தித்திருப்பீங்க. ஆனால் பிறக்க போகிற இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கிரக நிலைகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகளால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கௌரவம் அந்தஸ்து உயர ஆரம்பிக்கும். துக்கமும் துன்பமும் நீங்க பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். காரியங்களில் இருந்து வந்த பலதரப்பட்ட தடைகள் நீங்கி சாதகமாக நடந்து முடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. இருப்பினும் தேவையற்ற மருத்துவ செலவு ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கூடுமான வரைக்கும் அதீத அக்கறையுடன் இருக்க பாருங்க. அதே சமயம் வீட்டில் இருப்பவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. வீடு பூமி மூலமாக வர வேண்டிய வருமானம் உங்களுக்கு கொஞ்சம் தாமதப்படலாம். இருப்பினும் எப்படியாவது உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சிறிது கால தாமதம் ஆகுமே தவிர அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடன் விவாதம் உங்களுக்கு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா விவாதம் அப்படிங்கிறது உருவாகாது, விவாதம் பெரிய பிரச்சனையாக உருவாகாது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க அவசர முடிவுகள் எடுக்கிறதையும் தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலையும் காரிய தாமதத்தையும் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் உங்களுக்கு வருமே தவிர எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு பெரிதாக இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் உங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அலட்சிய போக்கை கைவிட்டுடுங்க. எல்லா விஷயத்துலையுமே கவனமாக செயல்பட பாருங்க. கவன சிதறல் உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதே மாதிரி அவசர அவசரமாக எந்த ஒரு வேலையையும் செய்ய வேண்டாம். இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசி விசாலாட்சியை வழிபட்டு வர உங்களுக்கு ஏற்படுகின்ற எதிர்ப்புகள் அனைத்துமே அகலப்பெறும். காரிய தடையும் நீங்க பெறும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வணங்கி வர காரிய வெற்றி உண்டாகும். செல்வ சேர்க்கை ஏற்படும்.